வணக்கம் அவர்களே. யாழ் மாவட்ட சுயேட்சைக்குழு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சி தலைவருடைய அலுவலகத்துக்கு சென்றபோது ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேராவால் தாக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். ராமநாதன் அர்ச்சுனா ஒழுங்கு பிரச்சனையை எழுப்பி எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்துக்குள் தனது பாராளுமன்ற உரைக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறித்து விசாரிப்பதற்காக சென்றதாக கூறியிருக்கின்றார். பாராளுமன்ற வளாகத்துக்குள் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் நாங்கள் எப்படி தெருவில் நடமாட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியையும் அர்ச்சுனா அங்கு எழுப்பியும் இருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு அவைத்தலைவர் அர்ச்சுனாவுக்கு ஒரு ஆலோசனையை கூறியிருக்கின்றார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எதிர்க்கட்சி தலைவரின் செயலாளருக்கு முன்பாகவே அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லியும் பாராளுமன்றத்துக்கு புறம்பான வார்த்தைகளை உதிர்த்ததாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து சபாநாயகரிடம் புகார் அளித்துள்ளோம் அப்படின்னு சொல்லி அவேண்ட சைட்லையும் சொல்லியிருக்கிறோம். பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா குற்றச்சாட்டை நிராகரிப்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவே தன்னை அச்சுறுத்தியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இது என்ன நடந்தன்றது வந்து விசாரித்தா தான் தெரியும். இல்லை ஏதாச்சும் ஆதாரங்கள் சரியான முறையில் இருந்தால்தான் வெளியில் தெரிய வரதுக்கு உண்மை. ஏன் சொ இல்லைன்னு சொன்னா அர்ச்சுனாண்ட ஆதரவாளர்கள் அர்ச்சுனா சொல்கிறது சரி என்று கொண்டு போக போயினோம். அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் அந்த பக்கமாக போக போயினோம். அதே போல் ஏற்கனவே அர்ச்சுனா பிடிக்காத எல்லாரும் அர்ச்சுனாவை திட்ட போயினோம். இதுதான் நடக்க போகுது. ஆனால் இதில் ரெண்டு பக்கத்து சிக்கல்களும் இருக்குது. காரணம், முக்கியமான என்ன விஷயம் இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு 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 பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுற ஒருவர் தன்னை பற்றி எப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்ன்றதான் வந்து மிக கவனமாக இருக்கணும். காரணம், அந்த பிம்ப அந்த பிம்பத்தை வச்சு தான் வந்து எதிரில் இருக்கிறவன் வந்து எங்களை மதிப்பிட போகிறான். நாங்கள் ஒரு குழப்பவாதி அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்தால் அவன் வந்து நாங்கள் ஒரு சொல்லு பிள்ளையாக கதைச்சாலே அடிக்கிறதுக்கு ரெடியாக தான் கையை வச்சு கொண்டிருப்பான். இல்லை அவன் அது தூண்டும் அடிக்கிறதுக்கு. அது சாதாரண மக்கள்ன்ற இது. இங்கே யாருமே நூ நூறு வீதம் உணர்ச்சியில் கட்டுப்படுத்தி கொண்டு இருக்க போறையில் இடம் நேரம் காலம் இதெல்லாம் வந்து எல்லாரும் பார்க்க போகிறதும் இல்லை. அப்படி பார்க்குறதா இருந்தால் கூட வந்து அது யாருக்கு சம்மந்தம்னு சொன்னால் சரியான முறையில் நடந்து கொள்கிறதோ இல்லை எங்கள்ட பிம்பத்தை சரியாக கட்டமைச்சா மட்டும்தான் நாங்கள் அதிலிருந்து தப்பலாம். இப்போ அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இங்கே தமிழ் எம்பிக்களுக்குள்ளேயே வந்து பெரிய அளவில் அவருக்கு வந்து ஈடுபாடு இல்லை. அதாவது அவர் சேர்ந்து நடந்த மாதிரி தெரியல. சரியா? அப்போ இங்கேயும் பகைச்சு அங்கேயும் பகைச்சா இவர் யார்கிட்ட போகிறது? தனியாக தான். இப்போ இப்போ சொல்லியிருக்காங்க இவருக்கு தனியாக ஒரு சீட்டை ஒதுக்க சொல்லி. உண்மையை சொன்னால் தனிமைப்படுத்தப்படுறார், பாராளுமன்றத்தில் இவர் தனிமைப்படுத்தப்படுறாரா அப்படின்ற கேள்வியும் வருது. தனிமைப்படுத்தப்படைக்கே வந்து ஓகே தனியாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவற்றை கதைகள் தெரிய தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு கதை வந்து எப்போ எடுபடும் என்றால் எங்களோட பிம்பம் சரியாக இருந்தால் தான் எடுபடும். நாங்கள் எங்களோட பிம்பத்தை பிள்ளையாக கட்டமைச்சு போட்டு நாங்கள் எவ்வளவு சரியாக கதைச்சாலும் அங்கே அதை எடுபடுறதுக்குரிய வாய்ப்பு மிக குறைவாக போய் கொண்டிருக்கும். காரணம், எங்கள்ட பிம்பத்தை வச்சு கொண்டு எதிர்கட்சியோ இல்லை எங்களை பிடிக்காத எல்லாரும் வந்து எங்களை பற்றி ஒரு பிள்ளையான இதைத்தான் வந்து வழியில் பரப்ப போகிறாங்க. ஊடகங்களும் வந்து வேறுங்கோ இந்த மாதிரி தான் வந்து, அதாவது என்ன பிரச்சனைக்குரிய மாதிரி தான் வந்து இவற்றை பிரச்சனை இவற்றை இவற்றை சிக்கலை வந்து போட போகிறாங்க. அப்போ இதுதான் பிரச்சனை. ஒரு அரசியல்வாதி வந்து மிக கவனமாக இருக்கணும் அவருடைய பிம்பத்தை வந்து, அதாவது இமேஜை வந்து சரியான முறையில் வச்சுக்கொள்றதுக்கு. அதை சரியாக கட்டி எழுப்புறதான் வந்து முதல் விஷயம். ஏன்னா எல்லாத்திலும் சரி புள்ளி எல்லாம் பெறும். சரியா? எப்போ நாங்கள் சின்ன சின்ன புள்ளிகள் விட்டாலும் வந்து எப்போ வந்து அந்த பிம்பம் நாங்கள் சரியாக கட்டமைச்சு வச்சுருந்தா தான் அது வந்து எங்களை அந்த பிள்ளையில இருந்தெல்லாம் காப்பாற்றி விடும், மறைக்கும். சரியா? நாங்கள் பிம்பத்தையே பயங்கர நெகட்டிவாகவும் புள்ளியாகவும் கட்டமைச்சு விட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால், நாங்கள் சின்ன பிள்ளை விட்டாலே எங்களை சமூகம் தூக்கி எறிகிறதுக்கு அல்லது எங்களை எங்களை எங்களுக்கு எதிராக நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை வந்து நாங்கள் நாங்களே பெருசாக உருவாக்கி விட்டுறோம். அர்ச்சுனாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இதுதான் நடந்தது. அதை விட முக்கியம், இப்படியெல்லாம் நடக்கையும் சக தமிழ் எம்பிக்களை வந்து இவருக்கு ஆதரவு அளிப்பார்களா அல்லது இது சம்மந்தமாக கரிசனை காட்டுவார்களான்னு சொல்லி சொன்னால் இல்லை. வேணும்னு சொன்னால் மரியாதை கொஞ்சம் பெருசு பிரச்சனை இன்னும் பெருசாக போனாலோ இல்லை பெரிய சிக்கலாகினா மட்டும்தான் அவையே வாயை திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முன்ன சாதாரணமாக மரியாதைக்குரிய ஒரு சப்போர்ட்டை தான் கொடுப்பார்கள் ஒழிய உண்மையான உளச்சார்போட கொடுக்க மாட்டார்கள். ஏன் என்றால் இவர் அந்த பிம்பத்தை அப்படி தான் கட்டமைச்சு வச்சிருக்கிறார். வெள்ளத்துக்குள்ள இன்னொன்று ஸ்ரீதரனை பற்றி இழுக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. வெள்ளத்தில் என்னன்னா அந்த வெள்ளத்தில் போய் என்ன செஞ்சதை மட்டும் பார்த்துட்டு வந்திருந்தா இன்றைக்கு அந்த கதை வந்திருக்காது. இல்லை வேறொரு மாதிரி கூட அது வந்து சரி பண்ணியிருக்கலாம், அல்லது ஏதாவது ஏதாவது ஒரு ஆதரவு கூட கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் குழப்பி அடித்து கொண்டு இருந்தால் கடைசியில் எதுவுமே யாருக்கும் மிஞ்சாது அப்படின்றத வந்து நாங்கள் சொல்ல வர கருத்து. மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி.